இதுலயும் சரியான தொழில் இருக்கும்
ஆமாம், நைஸாக குடும்பமாக வர்றது இதெல்லாம்.
யார் எவ்வளோ மீன் கிடைக்க
ஏய், இப்போ நம்ம எங்கே வந்து கிடக்கோம்?
அதை விட்டு இந்த அடுத்த இவனே இன்னும்
கப்பலை கடந்து இங்கே வந்துட்டோம்.
ஆ, சரியான மீன்.
இதில் பத்தியா மீனை பற்றியா இல்லையா?
சொல்லு, நின்று ஏதாவது சொல்லு, என்ன பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க
சொல்லு சொல்லு, மீனை பற்றியா இல்லையா?
என்ன சொல்ல,
சொல்லு. என் குடும்பமாக வந்து மீன் பிடிப்பாங்க.
குடும்பமாக தாயும் பிள்ளையுமா வந்து மீன் பிடிச்சிருக்காங்க. நல்ல மீன் இருக்குது இதில்.
ஆ, எந்த ஏரியா அது? மங்களூர்.
மங்களூர். நம்ம வீட்டில் எல்லாம் மீன் பிடிக்க வருவாங்களா? வரமாட்டாங்க. இங்கே பாருங்க, அம்மா மக, அப்பா மக, அண்ணன் தங்கச்சி எல்லாம் வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
சரியான மீன் பிடிச்சி போடா. ஒரு படத்தில் எடுத்து சரியான சம்பாதிக்க முடியாது நம்மளுக்கு. கடலுக்கு 2000 நம்மளுக்கு இப்போ யாரும் அள்ளி வச்சுக்க கிளம்பி ஏறு எவ்வளோ ஏறு
எவ்வளோ மீன் பற்றில மீன் சட சட சடன்னு வருது பாருங்க.
இந்த அறிவிக்கான இந்த வீடியோ மீன் இருக்கு. எந்த இடம் எல்லாம்.
அதைத்தான் சொல்கிறேன், எல்லாம் கெண்டை அள்ளுறான் பாருங்க.
டேய் டேய் மிஸ்மா, டேய் இங்கே வாடா மிஸ்மா, டேய் மிஸ்மா, இங்கே பாரு.
பாருங்க மக்களே, எல்லா வலையிலையும் மீன் தான்.
இதுலேயே தான் விட்டுருக்க, மடிச்சு மடிச்சு இருக்கா?
ம்,
ஃபுல்லாக கழிப்பி இருக்கா?
அதான் அப்பா மக மீனை பற்றில எவ்வளோ மீன் பற்றில இல்லையா?
தாயுமான அதில்
ஆ,
பெரிய பெரிய கிடக்காரு.
பாருங்க மக்களே, எவ்வளோ மீன் எவ்வளோ மீன். அவ்வளோ பேர் வலையிலும் நல்ல மீன் கிடக்கு. கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக மீன் பிடிக்காங்க.
பேர் நீங்க எழுதி வந்திருக்கீங்க. நண்டுக்கு நாண்டுன்னு எழுதி வச்சிருக்கீங்க. நாண்டுக்கிட்டு சாப்பிடுங்கடா அப்படின்னு.
இல்லை நண்டு நல்லதுண்ணே.
நண்டுக்கு நாண்டு நான் பார்த்தேன்ல, நண்டு நாண்டு.
மங்களூர் மங்களூர் நல்லா அழகாக இருக்குது காட்சியெல்லாம்.
ஒரு ஒரு பிறக்கின் எழுதி என்னடா பிறக்கினா?
பிறக்குன்னா கலவுது மொத்த கிளாஸ் தான் பிறக்க.
அட பிறக்கிறது தான் பிறக்கின் எழுதி வந்தாங்க.
நீங்கள் பேரது பிறக், நீங்கள் பேரது பேர் பிறக்க தான்.
கணிதத்தோடு பிறக்கிறது. நான் தான் யோசிக்கிறேன்னா பிறக்க பிறக்கணும் பிறக்கினா என்ன மீன் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு.
கேள்வி வலை எடுக்க எடுக்க மீன்றாங்க. வாடுறா கிள வழியை அள்ளி குமிக்காங்கடா.
வீடு வீடு கிடையாது.
நல்லா ஒரு சின்ன parisal எடுத்துக்கிட்டு நீட்டாக அப்பா மக, தாய் பிள்ளை, தாய் மகன் எல்லாம் வந்து மீன் பிடிக்குதப்பா.
ஒரு 5 நிமிஷத்துல சொல்லிடுவேன் பழுத்து வரும். பெட்ரோல் போடுறதுக்கு டீசல் போடுறதுக்கு நான் ஓசை போட்டு கீழே இறங்குவேன். கேட்டு சரியா?
எவ்வளோ மீன் படுறா.
கடை பாண்டியரு ஊர்ல கிடக்கிற parisal குருதொழில் மாதிரியா தாயிலிருந்து மகன்ல இருந்து மகன்ல இருந்து கணவன்ல இருந்து அனைவரும் மொத்தமா மீன் பிடிக்கிறாங்க குடும்பத்தோட.
அட்டா பண்றா.
மிஞ்சி மிஞ்சி ஒரு 2 மணி நேரம் கஷ்டப்பட்டாங்கன்னா ஒரு 400 ரூபா 500 ரூபாய் பிடிப்பாங்க. பாவம், சாப்பாட்டு கூட வழி இல்லாம இருக்காங்க இந்த ஜனங்க.
நேர்மை
ஆ
வேற என்ன சன்மா,
இல்லாத
உங்களுக்கு வந்த பேசு.
மீன் இன்னைக்கு தான் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி மீன் வருது வலையில.
அந்த ஆ.
இன்னைக்கு 500 இருந்து ஒரு 700 வரையும் விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்களே இப்போ தான் மீன் விற்றுட்டு பெட்ரோல் பங்க்ல வந்து டீசல் போடுறதுக்கு கிடக்கும். ஒரு 5 நிமிஷத்துல சொல்லிடுவேன் பழுத்து வரும். பெட்ரோல் போடுறதுக்கு டீசல் போடுறதுக்கு நான் ஓசை போட்டு கீழே இறங்குவேன். கேட்டு.